one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய யோகங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, திரிலோசனா யோகம் அப்படின்னா என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு rajendran அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ யோகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய கிரகங்கள் சம்பந்தப்பட்ட நிறைய யோகங்கள் சொல்லுவோம். அதில் வந்து திரிலோசனா யோகம் அப்படின்னா முதல்ல என்ன சார்?
நல்ல கேள்விம்மா. இப்போது யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருக்குது. யோகங்கள் தோஷங்கள் எல்லாமே ஒன்று தான். ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு, அது வந்து பார்வையாக இருக்கலாம், சேர்க்கையாக இருக்கலாம், ஒன்றுக்கு ஒன்று திரிகோண ஸ்தானங்களில் இருக்கலாம், இல்லை ஒன்றோட ஒன்று ஏதாவது ஒரு வகையில் தொடர்புடையதாக இருக்கணும். அப்படி இருந்தால் அதுக்கு யோகம்னு பேர். நம்ம ஒன்றும் இல்லை, கிரக சேர்க்கை பார்வையை தான் யோகம்னு சொல்லிடுறோம், இதை தவிர வேறு ஒன்றும் மாற்றம் கிடையாது. அது கொடுக்கக்கூடிய பலன்கள் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். நம்ம என்ன சொல்கிறோம்னா, நல்ல விஷயம் சொல்கிறதெல்லாம் யோகம்னு விடுறோம், நெகட்டிவான விஷயங்கள்லாம் தோஷன்றோம். இதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் எல்லாமே யோகங்கள் தான். காலசர்ப்ப யோகமும் தான், காலசர்ப்ப தோஷம் ரெண்டும் ஒன்று தான் ஜோதிடத்தை பொறுத்த வரையில். அது என்ன பலனை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான் நம்ம வந்து இங்கே கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. நல்ல யோகங்கள் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா மறைவிடங்கள்ல இருந்தால் அது அந்த யோகத்தினால பெரிய அளவுக்கு பலன் கிடைக்காது.
ஆமாம்,
அதே போல் அதுக்கான தசா புத்தி அந்த மாதிரி வாய்ப்புகள் கோச்சார ரீதியான தொடர்புகள் வரும்போது தான் அது வந்து நமக்கான ஒரு உண்மையான பலன்களை வந்து ஒரு ஜாதகர் வந்து அந்த பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். இப்படி தான் வந்து முதல்ல பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து திரிலோசனா யோகம்னா என்ன அப்படின்னு பார்க்குறோம்.
என்ன? ஆமாம், 3.
திரின்னா என்ன? மூன்று. இங்கிலீஷ்லேயும் மூணு தான், சமஸ்கிருதத்துலேயும் மூன்று தானே.
ஆமாம் ஆமாம்
திரிசூலம் அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ திரி அப்படிங்கிறது மூன்று, லோசன் அப்படின்னா கண் அப்படின்னு அர்த்தம், பார்வை கண் அப்படின்னு பேர். இப்போது திருநெல்வேலி அந்த தூத்துக்குடி மாவட்டங்களில் அந்த நவ திருப்பதின்னு ஒன்று இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாளுடைய பேர் வந்து அரவிந்த லோசன பெருமாள் அப்படின்னு பேர். அதாவது எப்படின்னா அந்த அரவிந்த அப்படின்னா செந்தாமரை அப்படின்னு பேர், லோசனம் அப்படின்னா கண், செந்தாமரை கண்ணன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் என்ன சொல்கிறாங்க, அரவிந்த லோசன பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. திரிலோசனா யோகம் அப்படின்னா என்னன்னா மூன்று காலங்கள் இல்லையா.
ஆமாம், 3.
திரின்னா முக்கண்.
ஆ,
இப்போ நமக்கு வந்து வலது கண் இருக்குது, இடது கண் இருக்குது. சிவபெருமானுக்கு எத்தனை கண் இருக்குது?
நெற்றிக்கண் ஒன்று இருக்குல்ல.
நெற்றி கண்ணுன்னு ஒன்று இருக்கு இல்லையா. அப்போ வலது கண், இடது கண், நெற்றி கண். இப்போ நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா தேங்காய் கண் அப்படின்னு சொல்லுவாங்க, தேங்காய்க்கு 3 கண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு 3 கண் அப்படின்னு. அதாவது இங்கேருந்து பார்க்கும்போது இந்த ஒரு ஒரு நட்சத்திர மண்டலமும் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மிருகசீரிட நட்சத்திர மண்டலம் பார்த்தீங்கன்னா தேங்காய் கண்ணு மாதிரி தெரிஞ்சுது, மான் கும் தலை மாதிரி தெரிஞ்சுது, இப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால தான் மான் வடிவம், மான் தலை, முக்கண், தேங்காய் கண் இப்படிலாம் சொல்லிக்கிட்டே வருவாங்கல்ல.
அதனுடைய வடிவம். ஆ
ஜோதிடத்தில் trilosana யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கு முக்கண்ணன் அப்படின்னு சொல்கிறோம்ல, சூரியன் வந்து ஒரு கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம், சந்திரன் கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம், நெற்றிக்கண் அப்படின்னு வரும்போது அது தீயை வெளியிடக்கூடிய நெருப்பு தானே, அதனால் அதுக்கு செவ்வாயை ஒரு கண்ணை எடுக்கிறோம்.
ஆமா
சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் தான். கும்பத்தில் சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்களுக்கு கண் பார்வையில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். இந்த மாறு கண் கூட சில பேருக்கு இருக்கும் இல்லையா, அப்படி சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
சுக்கராச்சாரியாருக்கு தான் கண்ணு சம்மந்தப்பட்ட பேரே உண்டு. என்னடா trilosana யோகத்துக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த கதையையும் சேர்த்து பார்த்தா தான் அதுக்கு வரும். நம்ம ஆண்டாள் திருப்பாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது வாமன அவதாரத்தில் வந்து அவர்கிட்ட வரம் கேட்குறாரு இல்லையா, மாவலிக்கிட்ட வரம் கேட்கும்போது சுக்கராச்சாரியார் தான் அவங்களுக்கு குரு மாவலிக்கு.
ஆமா.
இவர் எப்படி ஏமாற்றி ஒன்று அழிச்சிட போகிறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், தாரை வார்க்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிவிடுவார், அந்த அந்த தண்ணி கொஞ்சமாவது கீழே ஒன்றாலும் ஓட்டை போட்டு அப்படியே போய் அடைச்சிப்பார் வண்டு ரூபத்தில். அது தெரிஞ்சு என்ன பண்ணுவார், தர்ப்ப புல் எடுத்து ஒரு குத்த குத்தணும்னா கண்ணு கெட்டு போயிடும் அவருக்கு. அதனால தான் சுக்கிரனுக்கும் ஒத்த கண்ணுடையவன்னு ஒரு பேர் உண்டு சுக்கராச்சாரியாருக்கு.
<laughs>
அப்போ கண் அப்படின்னு வரும்போது இங்கே சுக்கிரன் தான். ஆனால் இந்த இடத்துல ஜோதிடத்தை பொறுத்தவரையில் trilosana யோகம் அப்படிங்கிறது 3 கண்களை குறிக்கக்கூடியது. வலது கண், இடது கண், நெற்றி கண். அப்போது இந்த இடத்துல வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், இது மூன்றும் ஒரு ஜாதகத்தில் தொடர்புடையதாக இருக்கணும். இதில் என்னன்னா முக்கியமான பியூட்டி, இந்த மூணும் ஒரே ஜாதகத்தில் ஒரே ராசியில் சேர்ந்துருந்தால் இது யோகமாக வராது. ஏன் வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட செவ்வாய் சேர்ந்தால் ரெண்டும் நெருப்பு கிரகம் இல்லையா, அந்த இடத்துல என்ன பண்ணால் அது வந்து அமங்கல தோஷமாக மாறிடும்.
ஆமா.
சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தா கூட சந்திரமங்கல யோகமாக இருந்தாலும் கூட அதுவும் பார்த்திங்கன்னா சிந்தனையில் பல வித மனச்சிதைவுகளையும் மன உளைச்சலையும் உருவாக்கிடும்.
ஆமா
கூடுமான வரையில் இந்த சூரியன், செவ்வாய், சந்திரன் திரிகோணத்தில் இருக்கிறது தான் trilosana யோகத்தோட முழுமையான யோகம்னு எடுப்பாங்க. இப்போ என்னுடைய ஆசான் இருக்கார்ல nellaivasanthan ஐயா, அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த trilosana யோகம் இருக்கும்.
ஆமா ஆமா.
எப்படின்னா சூரியன் வந்து புரட்டாசி மாதத்தில் பிறந்தவருங்கிறதுனால சூரியன் வந்து கன்னிராசியில் இருக்கும், செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமாக இருக்கும், சந்திரன் வந்து இந்த பக்கம் ரிஷபத்தில் இருக்கும். அப்போ மூன்றுமே பார்த்தீங்கன்னா திரிகோண ஸ்தானத்தில் இருக்கும்.
ஸ்தானத்துல இருக்கு. ஆ
அப்போ இந்த trilosana யோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, முக்காலங்களையும் உணரக்கூடிய ஒரு சக்தியை வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
எதிர்காலம்.
அதனால தானே இப்போ அவர் வந்து உலக புகழ்பெற்ற ஜோதிடராக அவரால் வர முடியுது.
ஆமா,
அது மட்டும் இல்லை, அது எல்லாமே கொடுத்தது எல்லாமே நல்ல நோக்கத்துக்காக தானே கொடுத்துட்டு போயிருக்காரு, அடுத்தவர்கள் பயனடையுங்கிற நோக்கத்தோட.
நிச்சயமா.
அப்போ திரிலோசனா யோகம்ங்கிறது சூரியன், சந்திரன், செவ்வாய் கூடுமான வரைக்கும் மறைவிடங்கள் இல்லாமல், இதில் 2 கிரகமாவது நல்ல இடங்கள்ல இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்று மறைவிடங்களில் வரத்துக்கு லக்னத்துக்கு வாய்ப்பு இருந்தால் கூட கூடுமான வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய் திரிகோணத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு வந்து முக்காலங்களையும் உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட பலன். இன்னும் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா, சந்திரன் அப்படிங்கிறது வந்து தாயை குறிக்கிறது, செவ்வாய்ங்கிறது சகோதரனை குறிக்கணும் அப்படிங்கிறதுனால இது என்ன பண்ணுறாங்க, இந்த திரிலோசனா யோகம் இருந்தால் அம்மா, அப்பா, சகோதரன் இந்த 3 பேருக்கும் ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க.
ஆமா ஆமா, நீங்களே சொல்லியிருக்கீங்க. தாய். ஆமா
இது வந்து மேலோட்டமாக பார்க்குறதுக்கு சரியாக தான் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா திரிலோசனா யோகம்ங்கிறது கிட்டத்தட்ட முக்கண் யோகம். சிவபெருமானுக்கு 3 கண் இருக்கிறது இல்லையா, முக்கண் ஈஸ்வரர்னே ஒரு பேர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி 3 காலங்களையும் உணரக்கூடிய தன்மையை கொடுக்கறது தான் இந்த திரிலோசனா யோகம்.
ஆமா. இப்போ திரிலோசன யோகம் அப்படின்னா என்ன அப்படின்ற அந்த விளக்கத்தை வந்து ரொம்ப அருமையா சொல்லிட்டீங்க. இந்த திரிலோசன யோகம் ஒருத்தருக்கு இருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் சார்?
இப்போ உதாரணத்துக்கு வந்து திரிலோசனா யோகத்தை வந்து ஒரு என்னோட ஆசானோட ஒப்பிட்டு நான் சொன்னேன், உதாரணத்தோடு சொன்னேன்.
ஆமா ஆமா, உதாரணத்தோட சொல்லியிருக்கீங்க. ஆமா
அவர் என்ன மாதிரி பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து முதல்ல வந்து ஒரு சின்ன வயசுலேயே அவருக்கு ஜோதிட ஞானம் இயற்கையாக வந்துருச்சு. இது சில பேருக்கு வந்து பரம்பரையாக வரும், அவருக்கு எந்த பரம்பரையும் கிடையாது. முன்னாடிலாம் யாரும் அவங்க பரம்பரையில் ஜோதிடம் தெரிந்தவர்களும் பார்த்தவர்களும் கிடையாது. அது வந்து ஏதோ சொல்லுவாங்கள்ல, போன ஜென்மத்தை விட்ட குறை தொட்டம், அது மாதிரி ஏதோ ஒரு தொடர்பு அது.
ஆமா
அவர் பார்த்தீங்கன்னா சின்ன வயதிலேயே நிறைய புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. படிக்க ஆரம்பித்தது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஜோதிட நூலை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் 100 பாயிண்ட் 200 பாயிண்ட் இருக்கும். ஆனால் அதில் நமக்கு அவசியமாக பயன்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட்லேருந்து 10 பாயிண்ட்டு தான் பயன்படும். அந்த 5 பாயிண்ட்டும் 10 பாயிண்ட்டும் நம்ம வந்து அடிப்படையில் ரெகுலராக ஜோதிடத்தை பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பார்த்து பார்த்து எது எதெல்லாம் சரியாக வருது, எது எதெல்லாம் சரியாக வரலை அப்படின்னு எடுக்கிறது தான் முதல் விஷயம்.
ஆமா, அனலைஸ் பண்ணாதான் தெரியும்.
ஏன்னா நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும், ப்ராக்டிக்கலாக இது எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பார்க்கணும்.
ஆமா
அப்படி பார்த்தீங்கன்னா பழங்கால பல நூல்கள்லேருந்து எந்தெந்த பலன்கள் எல்லாம் பலிக்காமல் போகுதுங்கிறத எடுத்து அவர் ரிஜெக்ட் பண்ணார். முதல்ல என்னென்னலாம் பலிக்குதுங்கிறத முதல்ல இருந்து பட்டியல் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் புது புது விஷயங்கள் வரும்போது என்னென்ன வருதுங்கிறத வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டே வந்தார். ஓ, இந்த கிரக சேர்க்கை இருந்தால் டாக்டர் படிக்கிறதுங்கிறது பொது. டாக்டர்லேயே பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிக்ஸ் இருப்பாங்க, ஆர்த்தோ இருப்பாங்க, இருக்குல்ல, இதில் எங்கெங்கே பிரிவுலாம் போகிறாங்க.
ஆமா, மருத்துவத்துறையில நிறைய இருக்கு. ஆமா
இப்போ சினிமாவில் வந்து நடிகராக போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு துறையிலையுமே வந்து நுணுக்க நுணுக்கமாக ஆராய்ந்தார். அதே போல் நோய்கள், என்னென்ன நோய்கள், எப்படி எப்படி ஹார்மோன்கள், இதுக்கு எங்கே எந்த மருத்துவத்தில் தீர்வு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவாங்க, குடல் இறக்கம்னு தெரியாமல் கோடி ரூபாய் கொட்டி செலவழிச்சேன் அப்படிம்பாங்க. ஊரில் பார்த்தீங்கன்னா வயசான பாட்டிகள் முடியை பிடிச்சி இப்படி தலையை பிடிச்சி லேசாக இழுத்தா குடலை இப்படி தள்ளியோ கிளியர் பண்ணிவிடும்ல.
ஆமா, ஆமா.
அது மாதிரி யாருக்கு எந்த இடத்துல தீர்வு இருக்குங்கிறத அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்று காலங்களையும் உணர்ந்து அவர் சரி பண்ணார் இல்லையா? இதுதான் வந்து இது ஜோதிடத்தில். அப்போ மற்ற இடங்கள் வரும்போது இப்போ இதை மருத்துவத்துறையில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவருக்கு இந்த திரிலோசன யோகம் இருந்ததுன்னா கடந்த காலத்து மருத்துவ முறைகள் என்னென்னு தீவிரமாக படித்து அதில் எது எதெல்லாம் ரொம்ப அருமையாக கை கொடுக்குது, எதெல்லாம் சரியாக கை கொடுக்கலங்கிறத விளக்கி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாடர்னைஸ் பண்ணி எதிர்காலத்துக்கும் தகுந்த மாதிரி சில மருத்துவ சிந்தனைகளை கொடுத்துட்டு போகிறாங்க. மருத்துவ வசதி வாய்ப்புகள், கருவிகளை உருவாக்கி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த திரிலோசனா யோகம் இருக்கும். அப்போ எப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு திரிலோசனா யோகம் இருந்தால் அவங்க வந்து 3 தலைமுறைகளுக்கும் பயனுள்ள ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போவாங்க. அது வந்து நீங்கள் செல்வமாக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அறிவு இருக்குல்ல, சில பேர் பார்த்தீங்கன்னா பரம்பரையாக வந்து இது வந்து 5வது தலைமுறை. சில வீட்டில் நம்ம பார்க்குறோம்ல, 3-4 தலைமுறையாக தொடர்ந்து பெரிய பெரிய ஆடிட்டராக இருப்பாங்க, தொடர்ந்து வழக்கறிஞராக இருப்பாங்க, தொடர்ந்து தொழிலதிபர்கள் இருக்காங்கல்ல.
ஆமா. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
இந்த மாதிரியும் அந்த வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்குன்னு அப்படி வர்றவங்களுக்கெல்லாம் இந்த யோகம் இருக்கணும் அப்படின்னு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இந்த மாதிரி வந்து அந்த 3 தலைமுறைகள் கிட்டத்தட்ட, அப்போ 3 தலைமுறைகள்ங்கிறது வந்து ஒன்று அவங்க குடும்பத்துக்காக இருக்கும், இல்லை அடுத்த சமூகத்துக்காக இருக்கும், ஒரு நாட்டுக்காக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு தீர்ச்சணியமான தீர்க்கமான தொலைநோக்கு பார்வையோடு அவங்க அருமையாக செயல்படுவாங்கங்கிறது தான் இந்த திரிலோசனா யோகத்துக்கு உண்மையாக கிடைக்கக்கூடிய பலன். இதுலேருந்து நேரடியாக எனக்கு என்ன கிடைக்கும், நாளைக்கே கோடீஸ்வரன் ஆகிடுமா அப்படிலாம் பார்க்க முடியாது.
<laughs>
பல கோடீஸ்வரர்களை உருவாக்கக்கூடிய அந்த வழிகளை கண்டறிகிறவர்களாக கூட நீங்கள் இருக்கலாம் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
அப்படி தான் இந்த திரிலோசனா யோகம் பணியாற்றும்.
அதான் அந்தந்த துறையில இருக்கவங்க அவங்கவுங்க துறையில நிறைய வித்தியாசங்கள், சாதனைகள் கொண்டு வருவாங்க.
இன்னும் சாதனை பண்ண முடியும். இப்போ இது எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம திரிலோசனா யோகத்தை பற்றி இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப குறைவாக யாரும் பெருசாக பேசுனதுன்னு தெரியல. அப்படியே ஒருத்தவங்க 2 பேர் பேசியிருந்தா கூட இந்த முக்காலங்களையும் உணரும் யோகம் அப்படிங்கிறத யாரும் தெளிவாக சொல்லலை.
ஆமா.
ஏன்னா இப்போ நம்ம ஆரம்பித்து வச்சுருக்கோம் இல்லையா, இனிமேல் பாருங்கள் இதை எடுத்துகிட்டு ஆளுக்காள் எப்படி குதிரை போகிறாங்கன்னு பாருங்கள் ஒரு ஒரு சேனல்லையும்.
<laughs>
அதுக்காக தான் பேசுகிறது, டெஸ்டிங் தான் அது. இதில் இப்போ நாம் இதுலேயே 2 விஷயத்த தப்பாக சொன்னோம்னா அதையே அவங்க சொல்லுவாங்க, புரியுதா? அதுக்காக தான் சொல்கிறேன், எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சேனலாக நம்ம வாட்ச் பண்ணி பாருங்கள். அதுக்காகவும் இது இருக்கட்டும். எப்படியோ மற்றவங்களுக்கு பயன்பட்டால் சந்தோஷம் தானே.
ஆமா.
இந்த திரிலோசன யோகத்தை பற்றி தப்பு தப்பாக சொல்லாமல் இப்போது மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்கல்ல, அதுக்காக அந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம்.
திரிலோசனா யோகம்னா என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத நிறைய, அதாவது உங்களுடைய ஆசான் அந்த எக்ஸாம்பிளோட நிறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
நேயர்களே, திரிலோசனா யோகம் அப்படின்னா என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பத்தி நம்ம இந்த நிகழ்ச்சியில நல்ல விளக்கமா பார்த்தோம். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ஜாதகத்துல யாருக்காவது திரிலோசனா யோகம் இருக்கா, அவங்க இந்த மாதிரி முக்காலத்தை கணிக்கக்கூடிய தன்மை உடையவங்களா இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி அனலைஸ் பண்ணி பாருங்க. அப்படி இருந்தாங்கன்னா இதனுடைய பலனை நீங்க வந்து முழுமையா அனுபவிங்க. நன்றி, வணக்கம்.